ராம்குமார் தேனியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பாதகஸ்தானத்தில் நின்ற கிரகம் பாதகத்தை செய்யுமா? அவ்வாறு எனில் நிற்கும் கிரகத்தின் பார்வையும் பாதகம் செய்ய நேரிடுமா? நல்ல கேள்வி, அருமையாக கேட்டிருக்காரு. பாதகஸ்தானம், அதுக்கு என்னப்பா நம்ம சொல்கிறோம்? தொல்லை கொடுக்குற இடமப்பா, பாதிப்பு கொடுக்குற இடமப்பா. அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அதுக்கு அந்த பாதகத்தன்மை ஏற்படுதுப்பா. அப்போ அந்த கிரகம் பாதகத்தன்மையை செய்யக்கூடியதாக மாறிடுதுப்பா. இப்படித்தான் சொல்லுது ஜோதிட சாஸ்திரம். அப்போ பாதகத்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகத்துக்கும் பாதகத்தன்மை ஏற்படும். அப்போ பாதகத்தன்மை பெற்ற கிரகம் பார்க்கக்கூடிய பார்வைக்கும் பாதகத்தன்மையினுடைய பார்வையாகத்தான் இருக்கும். இதில் நம்ம மாற்று கருத்து இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் ஒரு மாற்று கருத்து வருது. அது எப்படி அப்படின்னு கொஞ்சம் இப்போ இவருக்காக அலச போகிறோம். சரத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம், உபயத்துக்கு 7ஆம் இடம் பாதகஸ்தானம். இது பாதகஸ்தானம் தான், இதில் மாற்றம் இல்லை. ஆனால் சிரலக்கணம் அப்படின்னு வரும்போது தான் கொஞ்சம் நம்ம ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்திர லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக வந்தாலும் அது நவ திரிகோணஸ்தானமாக அமைகிறது. திரிகோணஸ்தானமாக அமையும் பொழுது அந்த திரிகோணாதிபதி சுபராகி விடுவார். அப்பொழுது அந்த திரிகோணஸ்தானம் சுபஸ்தானமாகி விடுகிறது. சுபஸ்தானமாகும் பொழுது அது பாதகத்தன்மையை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றது. அப்போ அந்த ஸ்திர லக்னங்களுக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் சூட்சும ரீதியாக கவனிக்கணும்.
சூட்சும ரீதியாக கவனிச்சோம்னா தான் சரியாக இருக்கும். ஆகையினால நம்ம இந்த பாதகஸ்தானம்னு எடுத்துக்கும் போது சரலக்கணம் உபயலக்கணங்களுக்கு 7ஆம் இடமும் 11ஆம் இடமும் 7ஆம் இடமும் பாதகஸ்தானம்னு சொல்லிடுறோம். ஆனால் ஸ்திரலக்கணத்துக்கிட்ட வரும் பொழுது அந்த 9ஆம் இடம் என்பது சுபஸ்தானமாக வரும். திரிகோணமாக சுபஸ்தானமாக வரும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய கிரகம் தன்னுடைய பாதகத்தன்மையை விட்டு கொடுத்து அந்த சுபத்தன்மையை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அப்பொழுது அவர் அந்த பாதக ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இரட்டை வீடு வரும் பொழுது அந்த ரெண்டு வீட்டையும் பிரித்து பிரித்து பார்க்கணும். ரெண்டு வீட்டையும் பிரித்து பார்த்து இன்னொரு ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்து அதை ரெண்டாக பிரித்து ரெண்டு விதமாக எடுத்துக்கிட்டோம்னா முன்பாதி பின்பாதி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு நம்ம பலனை நிர்ணயப்படுத்தி சொல்ல வேண்டும். அப்போ அவருடைய பார்வை என்ன பண்ணும்? சுப பார்வையாகத்தான் அமையும். ஏன்னா 9ஆம் இடத்துலையே உட்காந்து அவர் பார்க்குறார் அப்படின்னும் போது அவருடைய பார்வை சுப பார்வையாகத்தான் அமையும். ஏனென்றால் அவர் சுபர் யோகராயிடுறார். 9ஆம் இடத்த அதிபதி தான் ஸ்திரலக்கணங்களுக்கு சுபர் யோகர். 5 குடையவரும் 9 குடையவரும் சுபர் யோகராகிறார். ஆகையினால அந்த 9ஆம் இடம் ஸ்திரலக்கணங்களுக்கு மட்டும் சற்று அழுத்தமாக கவனித்து ஆழமாக கவனித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எடுத்த உடனே 9ஆம் இடம் பாதகஸ்தானம்தான்பா அப்படின்னு சொல்கிறத விட அந்த பாதகஸ்தானம் திரிகோணஸ்தானமாக நவ திரிகோணம் 9ஆம் இடம் தர்மபாகியஸ்தானமாக வருகிறது, பித்துர்ஸ்தானமாக வருகிறது, தகப்பனார் ஸ்தானமாக வருகிறது, முன்னோர்கள் ஸ்தானமாக வருகிறது பித்தூர். இப்படியெல்லாம் வரும் பொழுது அந்த 9ஆம் இடத்தை சற்று ஆழ்ந்து கவனிக்க வேண்டும். ஸ்திரலக்கணங்களுக்கு மட்டும். மற்ற சரத்துக்கும் உபயத்துக்கும் எடுத்து சொல்லிடலாம், டக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் ஸ்திரலக்கணத்துக்கு அவசரப்பட்டு சொல்லாதீங்க. நிதானிச்சு நின்று நிதானிச்சு நல்ல ஆய்வு செய்து அந்த 9ஆம் இடம் என்பது தகப்பனார் ஸ்தானம், முன்னோர் ஸ்தானம், தர்மபாகியஸ்தானம், நவதிரிகோணம், சுபஸ்தானம் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அதில் இருக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் சுபர் யோகர் அப்படிங்கிற அடிப்படையும் வச்சு அதுக்கப்புறம் நிர்ணயம் பண்ணி தீர்மானம் பண்ணணும். ஆகவே அப்படியே எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான சமாச்சாரம் அல்ல. வாழ்க வளமுடன்.